யோசியுங்கள், உணவு கிடைக்காமல் சாப்பிட முடியாமல் போகலாம், அல்லது நோய்கள் சில வந்து உணவு இருந்தாலும் கூட அந்த உணவுகளை சாப்பிடாமல் போகலாம், அல்லது தடை ஏற்படுத்தி உணவை கிடைக்காமல் செய்வதன் மூலம் நாம் சாப்பிடாமல் போகலாம். அதிலே இந்த மூன்றாவது மிக முக்கியமான மாபாதக செயல், உணவுப் பொருட்கள் இருந்தும் நிவாரணப் பொருட்களை உலக நாடுகளும் மனிதநேயம் மிக்க நெஞ்சங்களும் அனுப்பி வைத்தும் கூட சுமார் 6000 ட்ரக்குகள் உணவுப் பொருட்களை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் தடை செய்து வைத்திருக்கிற மனித குலத்தினுடைய மோசமான கொடூரத்தை இஸ்ரேல் செய்திருக்கிறது. அங்கே குழந்தைகள் மட்டுமல்ல, பணி செய்து கொண்டிருக்கிற தன்னார்வ தொண்டாளர்கள், மீட்பு குழுவினர்கள் எல்லாம் கூட பசியால் இறந்து போகிற செய்திகள் நமக்கு சர்வதேச ஊடகங்களில் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சோதனை காலகட்டம். ஆயுதம் தரித்து போராடுவது வேறு, அரசியல் சண்டைகள் நடத்துவது வேறு. ஆனால் நாட்டு மக்களை எல்லாம் குழந்தைகள் உட்பட பசி பட்டினியை கொடுத்து அந்த பட்டினியிலேயே அவர்கள் மரணிக்க வேண்டும் என்கிற மிக மோசமான இந்த குணத்தை மனித குலத்தினுடைய மிகப்பெரிய விரோதி இஸ்ரேல் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது.